CPIM சார்பில் தமிழ்நாட்டில் தலைநகரில் கார்ல் மார்க்ஸ் சிலை அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முதலமைச்சருக்கு வைத்ததாக முதலமைச்சர் அசம்பிளியில இருக்கட்டும், கட்சியோட அகில இந்திய மாநாடுல இருக்கட்டும், பல இடங்கள்ல குறிப்பிட்டிருக்கிறார். நம்மளும் அதை பல செய்திகளை பார்த்திருக்கிறோம். அதுக்கு எடுக்கப்பட்ட முன்னெடுப்புகள்லாம் என்னென்ன?
இல்லை, கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதி Chennai மாவட்ட திமுக சார்பில் மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் என்பது இங்கே Chennai யில் நடைபெற்றது. அந்த பொதுக்கூட்டத்திற்கு கூட்டணி கட்சியுடைய தலைவர்கள்லாம் அழைக்கப்பட்டிருந்தார்கள். அந்த முறையில் நானும் போயிருந்தேன். அன்றைக்கு தான் அவர்கிட்ட வந்து ஒரு கடிதம் மூலமாக Chennai யில் இந்த மாதிரி ஏராளமான தலைவர்கள் ஆளுமைகளுக்கெல்லாம் சிலை என்பது வைக்கப்பட்டு நல்ல முறையில் பராமரிக்கப்பட்டு வருகிறது. ஆனால் இப்படி உலக அளவில் போற்றப்படுகிற காரல் மார்க்ஸுக்கு சிலை இல்லை என்பது ஒரு வருத்தமான விஷயமாக இருக்கு. ஆகவே அவருக்கு அரசின் சார்பில் நகரத்தின் ஒரு மையமான பகுதியில் சிலை என்பது வைக்கப்பட வேண்டும். அதற்கான அறிவிப்பை மார்ச் 14ஆம் தேதி அவருடைய நினைவு தினத்தன்றே நீங்கள் வெளியிட வேண்டும். விரைவாக அது திறக்கப்படுவதற்கான முறையில் அந்த அறிவிப்பு என்பது இருக்க வேண்டும் என்பது உட்பட அந்த கடிதத்தில் நாங்கள் வந்து இதுதான் அந்த கடிதம். அந்த கடிதத்தை வந்து நாங்கள் வந்து நேரடியாக அவரிடம் கொடுத்தோம். ஆனால் மார்ச் 14 அவர் அறிவிக்கல. அன்றைக்கு நந்தனம் கலைக்கல்லூரியில் SFI சார்பாக மார்க்சினுடைய நினைவு தினத்தை ஒட்டி நிகழ்ச்சி நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியிலேயும் இன்றைய தினம் இதனுடைய இது இந்த மாதிரி ஏற்கனவே இந்த மாதிரி முதலமைச்சர்கிட்ட நாங்கள் வந்து வற்புறுத்தியிருக்கிறோம், அறிவிப்பார்னு எதிர்பார்க்குறோன்னு அன்றைக்கு கூட என்னுடைய கருத்தை வந்து நான் வெளிப்படுத்தினேன். ஆனால் அதை விட பொருத்தமான ஒரு நாளை அவர் நாளுக்காக அவர் காத்திருந்திருக்கிறார் என்பது எப்போ தெரியுதுன்னா, 2025 ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய 24வது அகில இந்திய மாநாடு 2ஆம் தேதியிலிருந்து தொடர்ந்து அங்கே மதுரையில் நடைபெற்று கொண்டிருந்தது. 3ஆம் தேதி மாலை மாநில உரிமைகள் சம்பந்தமான ஒரு கருத்தரங்கம் தமிழ்நாடு முதலமைச்சரும் கேரள மாநில முதலமைச்சரும் கலந்து கொள்ளக்கூடிய வகையில் கட்சியின் சார்பில் மதுரையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அன்று காலை சட்டமன்றத்தில் 110 விதியின் கீழ் காரல் மார்க்ஸ் அவர்களுக்கு Chennai யிலே சிலை அமைக்கப்படும், அரசின் சார்பில் அமைக்கப்படும் என்கிற மகிழ்ச்சிகரமான அறிவிப்பை வெளியிட்டார். அது அன்று மாலை நிகழ்ச்சியிலேயும் இந்த மாதிரி ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டு விட்டுத்தான் நான் இந்த மாநாட்டுக்கே வந்திருக்கிறேன். எனக்கு அதில் இரட்டிப்பு மகிழ்ச்சி என்கிற முறையில் முதலமைச்சர் அவர்கள் அந்த கருத்தரங்கத்திலேயும் தெரிவித்தார்கள். அதற்கு முன்பாகவே கவர்னர் உரையின் மீது அதுக்கு முன்பாகவே பட்ஜெட் சம்பந்தமான உரையின் மீது பேசுகிற போது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய சட்டமன்ற உறுப்பினர்களும் இதே கோரிக்கை சட்டமன்றத்தில் எழுப்பியிருந்தாங்க. அதுக்கு பதிலளிக்கக்கூடிய வகையில் தான் முதலமைச்சர் அந்த ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதி அந்த அறிவிப்பை வெளியிட்டது. பிறகு அந்த சிலையை வந்து எங்கே வைக்கலாம் என்கிற போது அவர்கள் நந்தனம் கலைக்கல்லூரி வளாகத்தில் வைப்பது என்கிற முறையில் முதலில் ஒரு அறிவிப்பு என்பது வந்தது. அதற்கேற்ப Chennai மாமன்றத்திலையும் அதற்கான தீர்மானம் என்பது நிறைவேற்றப்பட்டு பத்திரிகையிலே செய்தியாக வந்தது. இடையிலே ஒரு திருமணத்தில் முதலமைச்சரை சந்தித்த போது அவராக தான் சொன்னார் என்கிட்ட, இந்த மாதிரி நந்தனம் கலைக்கல்லூரியில் சிலையை வைக்கிறதா இடத்த தேர்வு பண்ணியிருக்கோன்னா, நீங்கள் எல்லாம் உங்கள் ஆஃபீஸ்லேருந்து நடந்தே வந்துடலாம், அவ்வளோ பக்கத்தில் இருக்குது, உங்களுக்கு ரொம்ப சௌரியமாக வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். இப்போ நாம் சொன்னால் அதை விட சிறந்த இடமாக கன்னிமாரா நூலகம் என்பதற்கும், ஏனென்றால் தன்னுடைய வாழ்நாளில் பெரும்பகுதியை அவர் மற்ற பல பணிகளையும் செய்திருக்கிறார். தொழிற்சங்கத்தை கட்டுவது, தொழிலாளர்கள் மத்தியில் புரட்சியை தூண்டுவது போன்ற களப்பணிகளையும் காரல் மார்க்ஸ் ஆற்றி இருந்தாலும் நூலகம் அவருடைய சிந்தனைக்கு தீனி போடுகிற ஒரு இடமாகவும் அவருடைய மார்க்சியம் என்கிற தத்துவத்தை உருவாக்குவதற்கான விஷயதானங்களை பெறுவதற்கான ஒரு வாழ்நாளில் பெரும்பகுதியை நூலகத்தில் கழித்தவர் என்கிற முறையில் கன்னிமாரா நூலகத்தில் அமைப்பது இன்னும் பொருத்தமாக இருக்கும் என்கிற கருத்தை அன்னைக்கு வந்து சொல்லிட்டு வந்தோம். அநேகமாக அடுத்த சில நாட்களிலேயே நந்தனம் என்பதற்கு பதிலாக கன்னிமாரா நூலகம் என்பதை அவங்க வந்து ஏற்றுக்கொண்டு பணிகள் என்பது உடனடியாக துவக்கப்பட்டது. மிக கம்பீரமாக அந்த சிலை என்பது அங்கே பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி காலை முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே ரொம்ப மனதுக்கு நிறைவாகவும் மற்றற்ற மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நிகழ்வாகவும் காரல் மார்க்சினுடைய சிலை திறப்பு என்பது அமைந்திருக்கிறது.
சிபிஐ நிகழ்வு ஜீவா மணிமண்டபம் திறப்பு விழால கூட CPIM வைத்த கோரிக்கை அடிப்படையில தான் இதை நிறைவேற்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல எல்லோரும் அதுக்கு ஒருங்கிணைஞ்சு பண்ணாங்க, CPIM மட்டும் ப்ரியாரிட்டி கிரெடிட் எடுத்துக்கிறது அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, எந்த ஒரு கோரிக்கையாக இருந்தாலும் பலரும் பல்வேறு காலகட்டத்தில் எழுப்பலாம். இப்போ நாட்டுக்கு விடுதலை வேண்டும் என்பதற்கானதை காந்தி மட்டும் தான் சொன்னார்னு யாராவது சொல்ல முடியுமா? காங்கிரஸ் ஆரம்பித்த காலத்திலேருந்து அது சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு கோரிக்கைக்கு பின்னாலும் பலருடைய முன்னெடுப்புகள் என்பது இருக்கத்தான் செய்யும். கடைசியாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் முதலமைச்சரிடம் நேரடியாக கொண்டு போய் கொடுத்தது என்பதுதான் செயல் வடிவம் பெற்றிருக்கிறது. அந்த முறையில தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கோரிக்கை ஏற்று என்று நாம் சொல்லுகிறோமே தவிர மற்றவர்கள்லாம் வந்து அதுக்கு அவங்களுக்கு எதுவுமே பண்ணலை அப்படின்லாம் இல்லை. பல்வேறு காலகட்டத்தில் பலரும் இத்தகைய முயற்சிகளை எடுத்திருக்கலாம். அது ஒன்றும் அது நல்ல விஷயம்தான். ஆனால் எப்போது அது செயல் வடிவம் பெறுகிறது, இது இன்றைக்கு நடைமுறை சாத்தியமாகி இருப்பதற்கான மிக முக்கியமான காரணம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. இதை நாங்கள் சொல்லலை. சிராவயலில் சிவகங்கை மாவட்டம் சிராவயலில் கடந்த ஜனவரி மாதம் 30ஆம் தேதி மகாத்மா காந்தியினுடைய நினைவு தினத்தை ஒட்டி மறைந்த மகத்தான தலைவர் தோழர் ஜீவானந்தமும் உத்தமர் காந்தியடிகள் அவர்களும் சந்தித்த அந்த சிராவயலில் அவர்களுக்கான ஒரு மணிமண்டபம், அந்த நினைவு கூறக்கூடிய வகையில் ஒரு மணிமண்டபம் என்பது அரசின் சார்பில் அமைக்கப்பட்டிருக்கிறது, நல்ல முறையில் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த விழாவுக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர்கள் அழைக்கப்பட்டிருந்தோம். அந்த விழாவில் பேசுகிற போது இன்னைக்கு இந்த மாதிரி இதை திறந்து வச்சிருக்கோம். அடுத்து 6ஆம் தேதி இந்த மாதிரி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் ஏற்கனவே இந்த மாதிரி காரல் மார்க்ஸ்க்கு ஒரு சிலை அமைக்க வேண்டும், அரசின் சார்பில் சிலை அமைக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை கொடுத்திருந்தார். அவருடைய கோரிக்கையை ஏற்று சிலை என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. 6ஆம் தேதி காலை சிலை திறப்பு விழா என்பது நடைபெறும். வந்திருக்கிற தலைவர்கள் அனைவருமே அந்த நிகழ்ச்சிக்கும் வர வேண்டும் என்கிற முறையில் அவருடைய உரையில் அவர் குறிப்பிட்டார். அதனால வந்து வேற யாரும் முதலமைச்சர் கொடுத்திருந்தாங்கன்னா அதை அவர் சொல்லியிருப்பாரு, கொடுத்தாங்களான்னு தெரியல. ஆனால் முதலமைச்சரே CPIM மாநில செயலாளர் கொடுத்த கோரிக்கையை ஏற்றுத்தான் இந்த மாதிரின்னு சொன்னதுக்கு பிறகு அதுல விவாதத்திற்கான இடமே இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
முதல்ல தொடங்கினவங்கன்னு ஒண்ணு இருக்குல்ல, அவங்கள எங்கேயுமே பேசாம இருக்கிறது, அது CPIM அப்படிதான் பாக்குதா இல்ல அதை எப்படி நீங்க அதை பாக்குறீங்க?
இல்லை, முதல்ல துவங்கினவங்கன்னா அதாவது சிலை அமைக்க வேண்டும் என்று தோழர் ஆ மார்க்ஸ் அவர்களுடைய தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டு அந்த குழு வந்து பலரையும் பல காலத்தில் அவங்க அப்ரோச் பண்ணியிருக்காங்க. பல கட்சி தலைவர்களை எல்லாம் அப்ரோச் பண்ணியிருக்காங்க. நான் மாநில செயலாளர் ஆனதற்கு பிறகு சில வாரங்கள் கழித்து என்னை வந்து அவர்கள் சந்தித்தார்கள். என்னிடமும் அந்த கோரிக்கையை கொடுத்தாங்க. அப்போ அவர்கள் கொடுக்கிற போது அரசின் சார்பில் இடம் கொடுத்தால் போதும், சிலையை சிலை அமைப்பு குழுவின் சார்பில் நாங்கள் வந்து வைத்துக் கொள்கிறோம், இடத்தை மட்டும் ஒரு நல்ல இந்த மாதிரி Chennai அண்ணா சாலை போன்ற பிரதானமான இடத்தில் இடம் ஒதுக்கி தர வேண்டும் என்பதை நீங்கள் முதலமைச்சரிடம் வற்புறுத்தி அதை ஒப்புதல் பெற்று தர வேண்டும் என்கிற முறையில் தான் என்னிடம் கேட்டுக்கொண்டார்கள். கட்டாயம் நல்ல யோசனை, கட்டாயம் நாங்கள் பேசுகிறோம். பட் அரசின் சார்பில் அமைக்க சொல்லாமே எப்படி நீங்கள் வந்து அவ்வளவு பெரும் தொகையை செலவழித்து பண்ண முடியுன்ற போது நிதிக்கான ஏற்பாடு பிரச்சனை இல்லை, நிதிக்கான ஏற்பாடு என்பது இருக்கிறது, அனுமதி சிலையை வைப்பதற்கான அனுமதி மட்டும்தான் அரசு வேண்டும் என்கிற முறையில் தான் தோழர் ஆ மார்க்ஸ் உட்பட அன்றைக்கு வந்திருந்தவர்கள் தெரிவித்தார்கள். இருந்தாலும் கட்சியின் சார்பில் நாங்கள் அரசின் சார்பில் வைப்பது இன்னும் பொருத்தமாக இருக்கும். தனியாக ஒரு அமைப்போ ஒரு குழுவோ வைப்பதை விட அரசின் சார்பில் வைப்பது என்பது இன்னும் பொருத்தமாக இருக்கும் என்கிற முறையில் நாங்கள் யோசித்து அரசின் சார்பில் வைக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை நாங்கள் முன்வச்சோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு அது செயல் வடிவம் பெற்றிருக்கிறது.